திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் இந்த கொடியை பற்றி, திரை நீக்குகின்ற வண்ண வண்ண கொடியை பற்றி, திரைகளை பற்றி சொல்லுகிற பொழுது முழுவதும் என்ன என்று ஆராய்ந்த பொழுது கொடி விண்ணப்பம் என்ற ஒரு பகுதி அருட்பாவில் காணப்படுகிறது இரண்டாவது திருமுறையில். ஆனால் அதிலே இந்த பொன் வண்ண மஞ்சள் வண்ண அந்த கொடியை பற்றிய குறிப்பு ஏதேனும் சொல்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. அதை இந்த ரிஷப கொடியை பற்றித்தான் அந்த பாடலிலே சொல்லுகிற 11 பாடல். அது கொடி விண்ணப்பம் என்பது 11 பாடல் அடங்கியது. அதிலே வள்ளல் பெருமான் ரிஷப கொடியை உடைய சிவனே என்று தன்னுடைய தகுதியின்மையும் அருள் புரிந்த இறைவனுடைய கருணையையும் மிகவும் பாராட்டி பேசுகிறார். 11 பாடல். அதிலே இந்த அவருடைய வடிவமைத்த கொடியை பற்றிய குறிப்பு இல்லை. ஆனால் ஆறாம் திருமுறையிலேயே திருக்கதவம் திறத்தல் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அதில் வருகின்ற ஒரு பாடல் நாம் சொன்ன அந்த தத்துவார்த்த கருத்தை விளக்குவதாக இருக்கிறது. திருக்கதவம் திறவாயோ திரைகள் எல்லாம் தவிர்த்து திருவருளான் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. இந்த இரண்டு வரிகள் அந்த புருவ மத்தியிலே இருக்கின்ற அந்த திரைகளை, கதவை திறந்து திரைகளை தள்ளி காட்சி, இறை காட்சியை, ஜோதி காட்சியை பெறுதல் பற்றி கூறுகிறார். மணிக்கதவம் திறவாயோ மறைப்பை எல்லாம் தவிர்த்து மாற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ. இந்த வரிகளும் அந்த கருத்தைத்தான் வலியுறுத்துகிறது. அடுத்து சிவதரிசனம் என்ற ஒரு பகுதியிலே இதே கருத்தை வலியுறுத்துகிறார். காட்டையெல்லாம் கடந்து விட்டேன், நாட்டை அடைந்து உனது கடிநகர் பொன் மதில் காட்சி கண் உற குளிரக் கண்டேன். ஆக கண் குளிரக் கண்ட அந்த காட்சி. அடுத்தது ஆறாவது திருமுறையில் காட்சி களிப்பு. உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண உளவு எனக்கு உணர்த்தினானை.
இந்த வரிகளும் ஒப்பிட வேண்டும். சிவசிவ ஜோதி என்ற தலைப்பில் ஸ்தம்பத்தில் ஏற்றிய ஜோதி, ஸ்தம்பம்னா கொடி மரம், ஸ்தம்பத்தில் ஏற்றிய ஜோதி அப்பால் சுடர் மணி மேடை மேல் தான் வைத்த ஜோதி. அனுபவ சித்தியில் இது ஒரு மிகச்சிறந்த கருத்து. ஊன் செய்த மெய்யும் உயிரும் உணர்வும் ஒளிமயமாய் கோன் செய்யவே பெற்றுக்கொண்டேன். இதுதான் இறைநிலையினுடைய அவர் அடைந்த ஒளி வடிவு பற்றி. ஜோதியை நினைத்து நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய் என்றால் சொல்வது போல, ஊன் செய்த மெய், உயிர், உணர்வு அந்த மூன்றும் ஒளிமயமாய் கோன் செய்யவே பெற்றேன். கோன்னா இறைவன் என்னை ஒளி வடிவாக மாற்றினான் என்ற ஒரு இந்த கருத்து அருட்பாவினுடைய முத்தாய்ப்பாக வள்ளல் பெருமானுடைய வாழ்வாக அமைகிறதாக எனக்கு தோன்றுகிறது. இதற்கு ஒரு சான்று சொல்ல வேண்டும் என்றால், ஒளி வடிவாக அவர் மாறினார் என்பதற்கு சான்று சொல்ல வேண்டும் என்றால், சாதாரணமாக ஆரா என்று ஒரு சொல் ஆன்மீகத்திலே பழக்கம் உண்டு. ஒருவருடைய ஆன்ம ஒளி, மன தூய்மை, அதுதான் ஆறான்னு சொல்றது. அதுல ஒரு 7 வண்ணம் சொல்லுவார்கள் அவருடைய தூய்மையை பொறுத்தவரை. பாரதியார் கூட உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாம். அந்த உண்மையான ஒளி உள்ளத்திலே இருக்குமேயானால் வாக்கிலே அது வரும். பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடெல்லாம் விழிப்பெற்று பதவி கொள்வார். அவ்வளவு ஆற்றல் உண்டு. உள்ளத்தில் உண்மை இருக்குமேயானால் வாக்கினிலே உண்மை இருக்கும், வாக்கினிலே உண்மை இருக்குமேயானால் சொல்லிலே ஆற்றல் இருக்கும். அதுதான் ஆரா என்பது, உள்ளத்தில் இருக்கின்ற ஒளி. அதைத்தான் வள்ளல் பெருமான் அந்த நிலையை அடைந்ததனாலே அவரை புகைப்படம் எடுக்க முடியவில்லை என்று கூட சொல்லுவார்கள். அத இதுக்கு சான்றா ரெண்டு சொல்லலாம். பறவைகளிலே இந்த ஒளியை உமிழ்கின்ற பறவை உண்டு. அதுக்கு பிளாரசன்ட் அப்சார்ப்ஷன் என்று சொல்லுவார்கள். பேர்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ் என்று நெட்டில் பார்த்தா தெரியும். பேர்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ் இது ஒரு சில நாடுகளிலே இத்தகைய பறவைகள் இருக்கிறது. இயற்கையில் இருக்கின்ற ஒளியை உள்வாங்கிக் கொண்டு உடம்பிலே வெளிப்படுத்துவது, அதுதான் புளோரசன்ட், செல்ஃப் புளோரசன்ட் என்று சொல்லுவார்கள். அந்த ஒளியை, உடலிலே ஒளியை உமிழ்கின்ற பறவைகள், இது ஒரு வகை. நம்ம ஊர்ல மின்மொழி பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மின்மொழி பூச்சியை ஃபயர்ஃபிளை என்று ஆங்கிலத்திலே பார்த்தால் தெரியும். இது உடம்பிலே இருந்து உற்பத்தியாகும் ஒரு வகையான சுரப்பு நீர். அது இயற்கையில் இருக்கின்ற பிராணவாயுவோடு சேர்ந்து ஒளி பெறுகிறது என்று விளக்குவார்கள். ஃபயர்ஃபிளை மின்மினி பூச்சிக்கு அந்த ஒளிவிடுகின்ற தன்மை எப்படி கிடைக்கிறது என்றால், உடம்பிலே இருந்து வெளிப்படுகின்ற ஒரு வகையான திரவம். இந்த எட்டுக்கால பூச்சி உள்ள உடம்பிலே இருந்து வருகின்ற திரவத்தின் மூலமாக தன்னுடைய எச்சில்ல தன்னுடைய கூட்டை கட்டிக் கொள்கிறது என்று சொல்லுவது போல, இந்த மின்மினி பூச்சியினுடைய உடம்பிலே இருந்து சுரக்கின்ற ஒரு வகையான திரவம் காற்றிலே இருக்கின்ற பிராணவாயுவோடு சேர்ந்து ஆக்சிடைஸ் என்று சொல்வார்கள். அந்த பிராணவாயுவோடு சேர்ந்து ஒளிவிடுகிறது. ஆகவே ஒளியை உமிழ்கின்ற இந்த இயற்கையாக இருக்கின்ற இரண்டு பறவைகளை பற்றி, இந்த உயிரினங்களை பற்றி பார்த்தோம். வள்ளல் பெருமான் ஒளி வடிவாக தன்னுடைய தேகத்தையே மாற்றிக்கொண்டார் என்பதற்குத்தான் இந்த சான்றாக இதை சொல்கிறேன். அடுத்து பார்ப்போம்.